Sri Bogar Vaazhviyal சித்தாந்த மையத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான சக்கரம் பார்க்குறோம். இப்போ சக்கரை பற்றி நம்ம கிளாஸ் போயிட்டுருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ரெண்டு சக்கரம் பார்த்தோம், மூலாதாரம், அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானம் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது மணிப்பூரகம். நம்ம தொப்புள் தொப்புளை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள சக்கரம் மணிப்பூரகம். மணிப்பூரகம் அப்படின்னாலே சொல்லுவாங்க ஜுவல்ஸ் ஆஃப் the சிட்டின்னு சொல்லுவாங்க. தங்க ஆபரணங்களின் கிடங்குன்னு. நம்மளுடைய தங்கம், வைரம், வைடூரியம், சுரங்கம் எல்லாம் எங்கே இருக்கா? நம்ம வயிற்று பகுதியில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து அந்த வயிறை எவ்வளோக்கு எவ்வளோ அற்புதமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அது வந்து ஒரு பூர்ணத்தன்மையுடைய அற்புதமான ஒரு சக்கரம்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அற்புதமான சக்கரம். பஞ்சபூதத்தில் நெருப்போட சக்கரம் வந்து அற்புதம். அப்படியே என்ன சொல்கிறது, அந்த சூரியனோட ஆதிக்கம் அதிகமாக உள்ளது. இதை வந்து நமக்கு வந்து இயக்கக்கூடிய, இதுக்கு வந்து எனர்ஜி கொடுக்கக்கூடிய பிளானட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு கிரகம். குரு கிரகத்தோட கலர் மஞ்சள். அப்போ மணிப்பூரக சக்கரத்தோட கலர் வந்து மஞ்சள். குரு கிரகத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். கேரக்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு பார்த்தாலே கோடி நன்மைங்க. அப்படி பார்த்தாலே என்ன இருக்குது, அவ்வளோ ஒரு அற்புதம் நன்மை வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒவ்வொரு விஷயத்துலையும் நமக்கு வந்து முதல் தாய் தந்தையர் தான் முதல் குருவாக இருந்து நமக்கு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்தாங்க. நிறைய பேர் வந்து நமக்கு குருவாக இருந்திருப்பாங்க வாழ்க்கையில். ஒரு சின்ன சின்ன மெசேஜ் கூட நமக்கு வாழ்க்கையில் குருவாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி குரு கிரகம் நம்மளோட கனெக்ட் ஆக இருக்கணும் அப்படின்னா நம்ம பஞ்சபூதம் எந்த அளவுக்கு நமக்கு வந்து உடம்புல வந்து ஆட்கொண்டு நம்ம மணிப்பூரக சக்கரம் க்ளீனாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குரு வந்து அப்படியே பார்த்தாலே கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு கூடவே இருந்தால் கோடானு கோடி பேருக்கு நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம கூட இருந்து நிறைய விஷயங்களை வந்து பண்ணக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா குரு கிரகம். அவ்வளோ எனர்ஜி நமக்கு தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவாங்க, வியாழன் கோள்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவ்வளோ எனர்ஜி நமக்குள்ளே கொடுக்கக்கூடியது வந்து மணிப்பூரக சக்கரத்துக்கு. அந்த மணிப்பூரக சக்கரத்தோட பெட்டல்ஸ் பார்த்திங்கனாக்கா பத்து. அந்த பத்துக்கு நடுவில் அதுக்குள்ளே இருக்கிறது அந்த மணிப்பூரகம். அவ்வளோ அற்புதமான ஒவ்வொரு பெட்டலும் ஒவ்வொரு வித உணர்வுகளை நமக்கு சொல்லக்கூடியது. அவ்வளோ அற்புதமான இது. அதனுடைய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்டிங்னு பார்த்தீங்கன்னா ரம் ரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முத்திரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சூரிய முத்திரை. நம்மளுடைய மோதிர விரலை மடித்து வச்சு அது மேலே வந்துட்டு நம்மளுடைய கட்டை விரலை வச்சு நம்ம அப்படியே வச்சுட்டு உட்காந்துட்டு கண்களை மூடி அப்படியே நல்லா மூச்சு இழுத்து உட்காந்துட்டு நல்லா அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்படியே குரு கிரகத்துலேருந்து மஞ்சள் நிறமான ஒளிக்கதிர்கள் உடல் முழுவதும் அப்படியே பாய்வதாக அப்படியே பாவனை பண்ணிக்கிட்டு அப்படியே உட்காந்து நல்லா உட்காந்துட்டு அப்படியே உடம்பு முழுவதும் அப்படியே தக தகன்னு மின்ற கோல்டன் கலரில் இருக்க மஞ்சள் நிற ஒளிக்கதிர்கள் நம்ம உடல் முழுவதும் நம்ம வீடு முழுவதும் பரவதாக அப்படியே பாவனை பண்ணிக்கிட்டு அப்படியே ரம் அப்படிங்கிற மந்திரத்தை அப்படியே அப்படியே உணர்வுபூர்வமாக அப்படியே சப்தமாக நீளமாக சொல்லணும். அப்படியே ரம் ரம் இந்த மாதிரி சொல்லும் போது நல்ல மனது உடலோட அமைதியாகும். மணிப்பூர சக்கரம் நல்லா சு சுத்தி அடையும். இந்த மணிப்பூரக சக்கரம் அப்படி பார்த்தீங்கன்னா எதனால் மனதால் எப்படி அடைப்படுது அப்படின்னா, உணவால் வரும் குப்பையும் மனதால் வரும் குப்பையும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு சக்கரங்க. ஏன்னா மனதால் வரும் குப்பை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு எடுத்தாலும் நம்ம கவலைங்க. உட்காந்தா கவலை, நின்றா கவலை, எது விஷயம்னாலும் கவலை, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கவலைப்பட்டுக்கிறோம். இந்த கவலை தான் என்னது, இந்த மணிப்பூர சக்கரை அரெஸ்ட் பண்ணக்கூடியதுங்க. அந்த கவலையிலையும் பெரிய கவலை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பத்து வருஷத்துக்கு முன்னாடிங்க யாராவது நம்மளை திட்டியிருப்பாங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யாராவது திட்டியிருப்பாங்க. அது அப்படியே ஆழமாக போய் மனசில் போய் சப்கான்சியஸில் போய் உட்காந்து அதை போட்டு நம்மளை போட்டு வாட்டி எடுக்கும். திட்டினவன் பேசினவன் என்னென்னோ பண்ணவன்லாம் அவன் சூப்பராக ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் திட்டு வாங்க நம்ம உள்ளே போய் பதிவாகிட்டு அவனை நினைக்கும் போதெல்லாம் நம்மளுக்குள்ளே போயிட்டு விரட்டி எடுங்க. அவனை நினச்சாலே என்ன சொல்லுவோம், வயிறு பத்திட்டு ஏறுது அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள். ஸோ அதனால் அது உள்ளுக்குள்ளே போய் அரெஸ்ட் ஆயிரும். அதெல்லாம் உடச்சி வெளியே எடுங்க, எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்கள். எல்லாமே என்ன பண்ணுங்கன்னா ஒரு பேப்பரில் எடுத்து அவங்கள யார் யாரெல்லாம் உங்களை திட்டினாங்க, நீங்கள் யாரெல்லாம் மனசை கஷ்டப்படுத்துனீங்க, எல்லாம் உள்ளே போட்டு உங்களை என்னெல்லாம் சிந்திக்க வச்சுட்டே இருக்குது. என்ன தடைகளாக இருந்தாலும் சரிங்க, எல்லாமே மணிப்பூரக சக்கரம் என்றாலே என்ன சொல்லுவாங்கன்னா அது பொருளாதாரத்துக்கு ஒரு அற்புதமான சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பொருளாதார தடைகள்லாம் உள்ளே க்ளீன் ஆகுங்க. உணவால் வரும் குப்பையும் மனதால் வரும் குப்பையும் க்ளீன் பண்ணணுங்க. அப்போ க்ளீன் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல என்னென்னலாம் பிரச்சனை மனசை போட்டு உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சிந்தனை, யார் யாரெல்லாம் நம்மளை திட்டுனாங்க, எதெல்லாம் மனசு நொந்து போச்சு, எதெல்லாம் நம்ம வந்து இதாக இருக்குது, எல்லாமே மனசால் வந்ததுதாங்க. அப்போ அதெல்லாம் எழுதிடுங்க. ஒரு பேப்பர் எடுத்து நல்லா எழுதிட்டு அப்படியே நல்லா எழுதி அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அப்படியே தீயில காமிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே தீயில காமிச்சிங்கன்னா ஏதாவது மெழுகுபத்தில் காமிச்சு அப்படியே ப்ளஸ் அவுட் பண்ணிவிடுங்க. இல்லை சிங்கில் போட்டு அப்படியே வாஷ் பண்ணி அப்படியே உங்களை விட்டு க்ளீன் பண்ணதான் ஒரு பாவனை பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே மனதால் தாங்க வந்துச்சு. அது மனதால் போய் போய் அது சிந்தனைக்கு அதுக்கு அதிகமான டைம் எடுத்து எடுத்து அதையே சுவாசிச்சு சுவாசிச்சு என்ன பண்ணியிருக்கோம், அப்படியே ஃபுல்லாக ஃபுல்லாக பாரமாக பெரிய லெவலில் நமக்கு வந்து எஃபெக்ட் ஆகி உட்காந்துருக்குங்க. நிச்சயமாக அதிலேருந்து க்ளீன் பண்ணுங்கள். அதை க்ளீன் பண்ணி பாருங்கள், அப்படியே மனம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. சொல்கிறாங்க பாருங்கள், என்ன அழகாக சித்தர்கள் சொல்கிறாங்க பாருங்கள். ஊரெல்லாம் ஒன்று கூடி பிணமென்று பெயர் வைத்து ஒப்பாரி வைத்து சூரியன் காட்டில் இட்டு சுட்டிட்டு நீரில் மூழ்கி நினைப்புளிப்பார். ஊரெல்லாம் ஒன்று கூடி என்ன சொல்கிறாங்க, பேராக வைக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, எந்த யார் எப்பேற்பட்ட பேராக இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க, பிணம் பாடி அப்படின்னு சொல்கிறாங்க. பிணன்னு பேர் வச்சு என்ன பண்ணுறாங்க, எல்லாம் ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க அழுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அடுத்தது சூரியன் சுடுகாட்டில் போட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, சுட்டிட்டு தண்ணியில் எல்லாரும் குளிச்சிருங்க, நீரில் மூழ்கி என்ன பண்ணுறாங்க எல்லாம் அவ்வளோதான். அடுத்தடுத்த காரியம் பாருங்கள், ஒரு நல்ல காரியம் போயிங்க சரியா இருக்கும். அப்போ ஒரு என் திரும்பி வர முடியாத ஒரு ஜீவனையே என்ன பண்ணுறோம் நம்ம மறக்கிறதுக்கு சித்த பெருமார்களும் ஞானிகளும் சொல்கிறாங்க, மறந்துடுங்க, அடுத்தடுத்த வேலையை பாருங்கள், அந்த ஆன்மா ஆன்மாவுக்கு அழிவு இல்லை, உடலுக்கு தான் அழிவு இல்லைன்னு ஒரு அற்புதமான தத்துவத்தை சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மனதால் வர பிரச்சனைகளை ஏங்க நம்ம கட்டிக்கிட்டு வருஷக்கணக்காக நமக்குள்ளே போட்டு போட்டு பின்னி பெடல் எடுத்து அதுக்கு அப்படியே ஒரு வீடு கட்டி அதுக்கு பெரிய அப்படியே யோசிச்சு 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 சிந்தனையில் போட்டு போட்டு அது பண்ணும்போது அந்த மணிப்பூரக சக்கரம் அரெஸ்ட் ஆகி நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல க்ரோத் எல்லாம் இல்லாமல் எந்த நேரம் அதே சிந்தனையிலே இருந்துட்டு இருந்தால் எப்படிங்க நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயங்கள்லாம் நினைக்கும். அதெல்லாம் நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுங்க. சூப்பராக க்ளீன் பண்ணி நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். உணவால் வரும் குப்பை எதுனா இருந்தாலும் சரிங்க, அந்த நாக்கும் கண்ணும் சொல்லுமோ டக்குன்னு டெம்ட் ஆகி போய் எல்லாத்தையும் சாப்பிட்டுறோம். எதுனா என் நாக்கு பிடிச்சாதான் சாப்பிடுவேன், எனக்கு பிடிச்சதான் சாப்பிடுவேன், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அதெல்லாம் பிடிக்காது, உடம்புக்கு எது நல்லது அப்படின்னு நினச்சி நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடை நல்லா நல்லா செரிக்கிற மாதிரி சாப்பாடு, நல்லா ஜீரணமாக. ஏன்னா அங்கே வந்து என்ன இருக்குது, நம்மளுக்கு வந்து அக்னி கர்மா இருக்குங்க உள்ளே, எல்லாம் செரிக்கிற எல்லாமே liver, gallbladder, spleen, pancreas, small intestine, large intestine, எல்லா இது என்னது ஆர்கன்லாம் உள்ளதாங்க இருக்குது. அப்போ அது எல்லாம் அங்கே இருக்கனால எஃபெக்ட் ஆகுதுங்க. வயிறு நமக்கு வந்து மனசால் ஒரு பிரச்சனைனாலும் உணவால் ஒரு பிரச்சனாலும் வயிறு எஃபெக்ட் ஆகுது. நம்ம வயிறை மட்டும் சூப்பராக பார்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சொல்கிறோம்ல, யாரோ நல்ல வார்த்தை என் வயிற்றுல பாலை வார்த்தைப்பா அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் என்ன சொல்கிறோம், ஏதாவது பிரச்சனை வந்து ஏதாவது ஒரு டக்குன்னு ஒரு அதிர்ச்சி, என் வயிறே கலக்கிருச்சுப்பா அப்படின்னு சொல். அப்போ என்ன பண்ண, உள்ளே இருக்க உறுப்பெல்லாம் அடி வாங்குதுங்க. அதனால ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் நமக்கு வருது. அப்போ அந்த உணவால் வரும் குப்பையும் மனதால் வரும் குப்பையும் நம்ம படிப்படியாக நீக்கி நம்ம நல்ல மனதை அப்படியே காலி பாத்திரமாக வைக்க வைக்க நமக்கு என்ன நடக்கணுமோ அதை வந்து அதுக்குண்டான பிளான் பண்ணும்போது இறை சக்தியும் நமக்கு நல்ல சப்போர்ட் பண்ணி அது அற்புதமாக நடக்குங்க. இப்போ உணவை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா சூப் பண்ணி நல்லா பிளண்ட் பண்ணி சாப்பிடுங்க. நல்ல சாப்பாடை ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. அந்த உறுப்புக்கு என்ன, எனக்கு என் நாக்குக்கு என்ன தேவை, என் கண்ணுக்கு என்ன தேவை, எனக்கு வாசனைக்கு என்ன தேவைன்னு படக்க யோசிக்காமல் அந்த ஆர்கனுக்கு என்ன தேவை, இப்போ எனக்கு என்ன சாப்பிட்டா என் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா ஆரோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும், அப்படியே துரு துரு துருன்னு ஆக்டிவாக வேலை செய்வேன், அதுக்கு என்ன மாதிரி உணவு வேணும், என்ன கால்சியம் சம்மந்தப்பட்டதுக்கு என்னென்ன உணவுகள் வேணும், என்னென்ன மாதிரி உணவுகள் வேணும். இப்போ பிரண்டையில் கால்சியம் இருக்குது, உளுந்தில் கால்சியம் இருக்குது, எள்ளில் கால்சியம் இருக்குது, நல்ல மாதுளை ஜூஸில் என்னென்ன இருக்குது, எல்லாமே இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் நம்ம வெண்பூசணி ஜூஸ் இதெல்லாம் வந்து எவ்வளோ அற்புதமான விஷயங்க. அப்படியே உடம்பு ஒவ்வொன்றையும் பற்றி அற்புதமாக பேசிகிட்டே போகலாம். அவ்வளோ அற்புதமான ஜூஸ் வகைகளெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ரெகுலராக எது சாப்பிடணும், எது எப்போ சாப்பிடணும், எது எப்போ சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டு அந்த சாப்பாட்டெல்லாம் நல்லா வாய் மூடி மென்று நிதானிச்சு ரசித்து ருசித்து அனுபவிச்சு இந்த உடம்புக்கான உணவாக சாப்பிடுங்க. நம்ம என்ன சொல்கிறது, டேஸ்ட்டுக்கான உணவாக சாப்பிடாம டேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க, நான் வேணான்னு சொல்ல, ஆனால் அந்த உடம்புக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். உணவால் வரும் குப்பையும் மனதால் வரும் குப்பையும் விட்டு விடுவிச்சு மனதை அற்புதமாக வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வச்சு பாருங்கள். அந்த மணிப்பூரக சக்கரம் மிக மிக அற்புதமாக இருக்குது. மணிப்பூரகம் நீங்கள் பூர்ணத்துவம் அடைந்து உங்களுக்கு எது தேவையோ அந்த இறை சக்தியை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இப்போ குருவே கூட இருப்பாங்க, குருவே கூட நல்லது, கோடான கோடி நன்மை. அது குருவாக மா மாறினீங்கன்னா கோடான கோடி பேருக்கு நன்மையாக மாறும். அவ்வளோ அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். நம்ம அடுத்த சக்கரத்தில் அடுத்ததை பற்றி பேசுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.